அன்பான உறவுகளே, வணக்கம். இன்றைய சிந்தனை, புதிதாக அதிபர் நியமனம் பெற்றவர்கள், புதிதாக பாடசாலைகளுக்கு அதிபர்களாக போனவர்களுக்கான ஒரு ஆலோசனை மட்டும்தான். ஏற்பவர்கள் ஏற்கலாம், அல்லாது விடுபவர்கள் அப்படியே விட்டுட்டு போய்விடலாம். ஆகவே ஒரு சிந்தனை கருத்து மட்டும்தான். இதை பிரயோசனப்படாத ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாவிட்டால் விட்டு செல்லுங்கள் என்பதுதான் எனது வேண்டுகோளாக இருக்கிறது. பொதுவாக ஒரு பாடசாலைக்கு இப்பொழுது அதிபராக போயிருக்கிறோம் என்று சொன்னால், அதிபர்கள் என்பவர் யார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாடசாலை அதிபர்கள் என்பவர்கள் பாடசாலையை நிர்வகிக்கின்றவர்கள். அதாவது பாடசாலை என்பது ஒரு அழகிய பூந்தோட்டம், அதிலே முக்கியமான மலர்களாக இருப்பவர்கள் மாணவர்கள். ஆகவே இந்த பாடசாலை தண்டாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள். அதே போல இந்த தண்டுக்கு கீழே பூமியிலே மறைந்திருக்கிறார்கள் இந்த பாடசாலை உருவாக்கியவர்கள், இந்த பாடசாலைக்கு உழைத்த ஆசிரியர், அதிபர்கள், பழைய மாணவர்கள், பெற்றார்கள், பல எவ்வளவோ உதவி செய்தவர்கள் இருக்கிறார்கள். ஆக வேரிலே இருந்து பழையவர் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் தண்டாக இருக்கிறார்கள், கிளைகளாக பறந்திருக்கிறார்கள் ஆசிரியர்கள். அதிலே கிளைகளே இருக்கின்ற பூக்கள் தான் அந்த அழகான குழந்தைகள். குழந்தைகள் என்பவர்கள் பூக்கள். இந்த அழகான பூஞ்செடிகளை நிறைந்த பூந்தோட்டத்தை நிர்வகிக்கும் ஒரு தோட்டக்காரன் மட்டுமே தான் பாடசாலை அதிபர்கள் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். மரம் செழிப்பாக வளர வேண்டும், அதற்கான ஊட்டச்சத்துக்களை கொடுக்க வேண்டும். அதே போல் தண்டு நல்ல தேகாரிக்கமாக வளர வேண்டும், அதற்கான சிறப்பான ஊட்டச்சத்துக்களை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அழகான மலர்கள் பூத்துக் குலுங்கும். ஆகவே இவை யாவற்றிற்கும் பூக்கள் அழகாக பூத்துக் கொள்வதற்கு அன்பு என்கின்ற அதிகாரத்தை, ஆயுதத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோள். அன்பினால் தான் எல்லாம் செய்யலாம். சாம, பேத, தான, தண்டம் என்று இருக்கிறது, அது மற்றொரு வகை. ஆகவே உங்களிடத்திலே அன்பு நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் எமது மிகுந்த ஆசையாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் பலவிதமான சூழலிலே, பலவிதமான குடும்பத்திலே இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, குடும்பத்திலே பல சிக்கல் இருக்கின்றன. அன்பு, காதல் ரீதியாக நாங்கள் பல தோல்விகளை சந்தித்திருப்போம், இழப்புகளை சந்தித்திருப்போம். பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். அதே போல் பெற்றாரிடத்திலே, பழைய மாணவரிடத்திலே பல விதத்திலும் எமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் எமது கடமை என்ன என்பதில் நாங்கள் தவறிவிடக்கூடாது. பொதுவாக நாங்கள் பொதுவாக இந்தியாவிலிருந்து இந்த நாட்டுக்கு தொழிலுக்காக வந்த மலையக சமூகத்தை எப்பொழுதுமே அடிமை சமூகமாக இருந்திருக்கிறோம். ஆகவே அடிமை சிந்தனைகள் வேறொழி போயிட்டுருக்கோம். 27 பரம்பரைகளுக்காக அந்த நிறமூர்த்தங்கள் ஜீன்ஸ் என்று பரவி போயிருக்கும். ஆகவே நாங்கள் எப்பொழுதுமே அமுக்கப்பட்டதால் அந்த அமுக்கப்பட்ட எண்ணங்கள் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நாங்கள் அதை வெளிப்படுத்துவதற்கு விண்ணப்பிப்போம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாடசாலைக்கு வரும் அழகான மாணவர்கள் பூக்களை பூக்களாக கருத வேண்டும். அவர்களிலே எங்கள் அதிகாரம் செலுத்துவதற்கு ஆசிரியர்கள் முனையலாம் என்று சொன்னால் அடக்கப்பட்ட ஆசிரியர்கள் முனைவலாம். இந்த ஆசிரியர்களை அடக்குவதற்கு அடக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த அதிபர்கள், மாணவர்களை ஆசிரியர்கள், ஆசிரியர்களை அதிபர்கள், அதிபர்களை அதிகாரி மட்டத்தில் இருப்பவர்கள், அதிகாரிகளே அரசியல்வாதிகள். இப்படி இந்த அமுக்க சூழலில் வந்து அமுக்க தன்மையிலே வருவதை நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அது குழந்தைகள் பொதுவாக பூந்தோட்டம் சொல்கிறோம், மலர்கள், அந்த மலர்கள் கசங்காத வகையிலே ஆசிரியர்கள் அணுக வேண்டும். அந்த மலர்களுக்கு தண்டாக காம்பாக இருக்கின்ற ஆசிரியர்களே அதிபர்கள் கண்ணியமாக அணுக வேண்டும். அதே போலத்தான் அதிபர்களை அதிகாரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அணுக வேண்டும், தண்ட வேண்டும். முன்னர் காலத்திலே தான் அதிகாரி இருந்தார், இப்பொழுது அவர் இல்லை. கல்வி பணிப்பாளர்கள், பணிப்புரை செய்பவர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள், அவர்கள் எப்பொழுதுமே ஆலோசனை வழங்குவதுதான் அவர் கடமையாக இருக்க வேண்டும். பிழையை கண்டுபிடித்து இது பிழை அது பிழை என்று சொல்வதல்ல, இந்த பிழைக்கு இப்படி செய்யலாம் என்பதை வழங்க வேண்டும். அதே போல தான் கல்வி பணிப்பாளர், பணிப்புரை செய்பவர்கள், ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல் இருந்தால் அதற்கான பணிப்பு, இது இப்படி செய்ய வேண்டும் அது அப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பணிப்பாளர்களுக்கான கட்டளை. முன்னர் இருந்தவர்கள் தான் அதிகாரிகள், அவர்களுடனே பிழை என்பார்கள் தண்டனை அணுகி போவார்கள். இப்பொழுது அப்படி அல்ல, ஒரு மேனேஜ்மெண்ட் என்று சொல்லி நிர்வாக கட்டமைப்பு இருக்கிறது. ஆகவே உங்களிடத்தில் நாங்கள் பெரிதாக எதிர்பார்ப்பது அன்பு என்கின்ற ஆயுதங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்வது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது. ஆசிரியரிடத்தில் மனதை நோக்க வைத்துவிட்டு அவர்களிடம் வந்து வேலை வாங்க முடியாது. அது மிருகங்களை கூட சில நேரம் அப்படி அடிக்கின்ற பொழுது அது அடிபணியாது. யானை பாகர்களே கொள்ளுகின்ற யானைகள் இருக்கின்றன. நாங்கள் என்னதான் தொழில் செய்தாலும் நாளை வீதியிலே இறங்க வேண்டும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். மக்கள் ஆரோக்கியம் நமக்கு தேவை, ஈயரும்பு கூட நமக்கு தேவை என்பதை நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் உணர்ந்து நடக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு மிகுந்த ஆசையாக இருக்கிறது. ஆகவே அன்பாக இருங்கள், அன்பாக.